ஹாய் ஹாய் சிஸ்டர், வாங்க. வணக்கம். காலை வணக்கம். Good morning. என்ன பண்ணுறீங்க சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா? Thank you. First viewers நீங்கள் தான், ஃபஸ்ட் லைக்கும் நீங்கள் தான். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இங்கேயா? இங்கே வந்து சுரக்காய் சாம்பார், அப்புறம் வந்து வத்தல், அப்புறம் கிச்சடி, சேமியா கிச்சடி. நைட்டு செய்கிறனால நைட்டு செய்யவே இல்லை. சீர்காழி போயிட்டு அப்படியே சாப்பிட்டு வந்துட்டோம். காலையில தான் ரெடி பண்ணி வச்சது எல்லாத்தையுமே காலையில தான் செஞ்சேன். கிச்சடி, தேங்காய் சட்னி. மதியத்துக்கு சைடிஷ் மட்டும் செய்யணும் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சிஸ்டர், டொமேட்டோ ரைஸ். ஓ அப்படியா? நேற்று நான் தான் தக்காளி சாதம் சாப்பிட்டேன், நீங்கள் இன்னைக்கு சாப்பிட்டீங்களா? சூப்பர். எங்கே காலைல ஆறு மணி ஆறு மணிக்கு தான் எழுந்துச்சி இப்போ கரெக்டாக ஒம்போதரை மணி வரைக்குமே கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். சரி, ஒன்பதரை மணிக்கு அப்புறம் பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணிவிட்டு அதை தூங்க வைக்கிற டைமுக்கு தான் லைவு. இப்பயும் பாப்பாவை தூங்க தான் வச்சிட்டு இருக்கேன். மடியில் உட்காந்து படுத்திருக்காங்க. ஆனால் கீழே படுத்தா அழுவாங்க. என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். போதும் போதும், லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு. ஆமாம் சிஸ்டர், காலைல அதான் செஞ்சேன். எங்கள் வீட்டுக்காரங்களும் காலையில் சாப்பிட மாட்டேங்கிறாங்க சாப்பாடு. அவங்க டிஃபன் தான் கேட்குறாங்க. அதனால டிஃபன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சமைக்கணுங்கிறப்ப கொஞ்சம் லேட் ஆகுது. அதுலேயே வேற சைடிஷ் செய்யலை. அது செய்யாமல் வத்தல் மட்டும் பொரிச்சாச்சு. பாப்பாவுக்கு வந்து அந்த பொரி அரிசின்னு சொல்லுவாங்களே, அரிசி பொரிப்பாங்களே, அந்த அரிசி உருண்டை தேங்காய் போட்டு செய்வாங்க. அது செஞ்சு காலையில் கொடுத்து அனுப்புனேன் ஸ்நாக்ஸுக்கு. அப்படியே தான் ஓடிட்டு இருக்கு. இவ்வளோ வேலையும் காலைல செஞ்சு அவங்கள அனுப்பி விட்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. கஷ்டம் இல்ல, ஜாலியாக தான் இருக்கு. இருந்தாலும் பல டென்ஷனுங்களாக வருது.
நீங்க என்ன பண்றீங்க? காலைல என்ன சாப்பிட்டீங்க? பிள்ளைங்களாம் என்ன பண்றாங்க? ஹாய், ஆறு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஏன் சைலண்டா பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க பேசுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு லைக்கை போடுங்க. ரெண்டு லைக் போட்டிருக்கீங்க, ஆனால் இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல. சைலண்டாக பார்க்குறீங்களோ? சிஸ்டர் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஸ்கூல் போயிருக்காங்க சிஸ்டர். அப்படியா? Okay okay sister, super. மழை பெய்யுதா? சிவராஜி ஹாய். ஹாய் சிவராஜ், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? தேங்க்யூப்பா, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மெசேஜ் வேறு போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சிஸ்டர் இருக்கீங்களா? காயத்ரி. சௌ சௌ முள்ளங்கி காய்கறி வண்டி வருது. Chennai M M K P Nagar, M K P Nagar. ஓ, அப்படி நகர் இருக்காங்க. Super brother. சென்னையிலேருந்து பிரதர் பிரதர் ஒருத்தவங்க பேசுவாங்க, அவங்க இன்னும் வரல. அவங்க அந்த சைடு வட சென்னையாமே அப்படிதான் சொன்னாங்க, எனக்கு தெரியாது, அப்படிதான் சொன்னாங்க. Thank you brother, ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? சளி சிஸ்டர், சிஸ்டர் இருக்கீங்களா? சரியான சளி பிடிச்சிருச்சு. இப்போ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, சாரல். சரி சரி தூ. சிஸ்டர் எனக்கு பூஜை ரூம் ஹோம் டூர் போடுங்க சிஸ்டர். அப்படியா? சூப்பர் சிஸ்டர், போட்டுருவோம். ஆ, குமாரே கொக்கி, ஏன் கொக்கி உனக்கு இதை தவிர வேற எதுவுமே உனக்கு தெரியாதா? ஆ, ஏன்பா நீ வேற இருக்கிற இதுல நீ வேற. எனக்கு போட்டோலாம் எனக்கு பிடிக்காதுப்பா, எடுக்கவும் பிடிக்காது. கொக்கி ஏன் கொக்கி இப்படி பண்றீங்க நீங்க? ஆ, கண்டிப்பா சிஸ்டர் உங்களுக்காக போடுறேன். என்ன ஹோம் டூர் கூட போட்டுருவேன். பார்க்க கொஞ்சம் நல்லா நிறைய கொஞ்சம் கொஞ்சம் அளவு நல்லா வீடு கொஞ்சம் பெருசு, வீடியோ கொஞ்சம் அதிகமாக போவோம். ஆனால் பூஜை ரூமு அந்த அளவுக்கு பெருசெல்லாம் கிடையாது. இங்கே பூஜை ரூம் வந்து சும்மா ஸ்லாப்ஸில் தான் வச்சுருக்கோம். கண்டிப்பாக ஆனால் அதை நான் போடுறேன் சிஸ்டர் உங்ககிட்ட, சரியா? அச்சோ மெடிசன் கொடுங்க சிஸ்டர் பேபிக்கு. ஆ, போட்டுட்டு தான் சிஸ்டர் இருக்கேன். சளிக்கு வந்து சிரப்பு போட்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும்.
வெங்காயம் தக்காளி வந்திருக்கு, அதனால மூடுல வச்சுக்கிறேன், கொஞ்ச நேரம் இருங்க. சிஸ்டர் ஆமா, ஆ கொடுத்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் வந்து அவங்களுக்கு எப்படின்னா மருந்து போட்டாலும் சரியாகாது சிஸ்டர். இப்பதான் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு போன மாசம் லாஸ்டா டுவெண்ட்டி செவன் கூட்டிட்டு போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு, சளி பிடிச்சிருக்குன்னு. இப்போ மறுபடியும் இப்போ லாஸ்ட் இந்த மாசம் ஒரு மாசம் கூட ஒழுங்கா இருக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா பாப்பா பெரிய பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, ம் அதனால அவங்கள தூக்கிட்டு இவங்கள தூக்கிட்டு போனா சாரல்ல திரும்பி இவங்களுக்கு சளி பிடிச்சிருச்சு. என்னது சிஸ்டர், எனக்கு நிம்மதியா இருக்கணும், பூஜை டிப்ஸ் கொடுங்க. அப்படியா? கண்டிப்பா தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ம் அருணாக்குடி தம்பி போட்டோ இல்லப்பா, வட சென்னை தான் நானும். சாப்பிட்டியா? என்ன பண்ற? உங்க நேம் என்ன? இருக்கீங்க எங்க இருக்கீங்க? அப்படியா? சூப்பர்ப்பா. வருவாங்க பாருங்க, என்னோட ஃப்ரெண்டு வருவாங்க, என்னோட பிரதர் ஒருத்தவங்க இருக்காங்க. ம் நான் சாப்பிடல இன்னும், இனிமேல் தான் சாப்பிடணும். கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு சாப்பிட ஒரு பதினொன்றரை மணி ஆகும். என்ன பண்ற? உங்க நேம் என்ன? நான் ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் தான் இருக்கோம். என் நேம் சௌமியா. எங்கள் ஊர் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களா? ம் ஏன் சிஸ்டர் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறீங்க? என்ன ஆச்சு சிஸ்டர்? நான் அண்ணன் வீடியோ சூப்பர். ஆ சூப்பரா? அவங்க என்னை விட பயங்கரமாக வீடியோஸ் போடுவாங்க சிஸ்டர். போலீஸா? யார் நீங்களா? Super Sivaraj, super super super. Sivaraj பிஸியான வேலையாச்சே. இந்த இருமல் வேற, வறட்டு இருமல் வந்துகிட்டு பிள்ளைய பாடா படுத்துது. அண்ணன் போலீஸா சிஸ்டர்? ஆமா சிஸ்டர், தெரியாதா உங்களுக்கு?
சிவா அண்ணா சாப்பிட்டீங்களா? சிஸ்டர் நீங்கள் என்ன சாப் ஓ டொமேட்டோ ரைஸா? சாரி தெரியாமல் கேட்டு விட்டேன். எங்கே யாரையும் காணும், எல்லாரும் காணா போயிட்டாங்க. இருந்தவங்களும் ஓடிட்டாங்களே. என்னக்கிட்ட சொல்லலை நீங்கள். அப்படியா? சொல்லலையா? ஒருவேளை சொல்லும் போதெல்லாம் நீங்கள் லைவ்ல வரலையோ? ஓ சாரி சிஸ்டர், மன்னித்து கொள்ளவும். சரி சரி, தூங்கு தூங்கு. இந்த அலாங் பாய் எங்கே போனாங்கன்னே தெரியல. வியூ மெசேஜ் மாதிரி வருது சிஸ்டர். நான் போயிட்டு ஷோ பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஷோ ஆக மாட்டேங்குது. என்ன ஆச்சுன்னு கேட்டால் அதில் என்ன மெசேஜ் வருதுன்னா, என்ன ஷோ ஆகுதா, அனதர் மானிட்டர் ஜஸ்ட் ஹேண்டில் திஸ்ன்னு வருது. அப்படின்னா என்னன்னே எனக்கு புரியலை. ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா? உங்கள் சிஸ்டர் உங்களோட ஸ்கூல் படி நான் சாப்பிட்டேன், நீங்கள் பாப்பாவை பாருங்கள். Okay bye. Okay Siwana, ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க. பாப்பா தூங்குறாங்க, அவங்கள கீழே படுக்க போடுற வரைக்கும் இப்படியே தான் உட்காந்துருக்கணும். கீழே படுக்க போட்டால் அழுவாங்க. அதனால் கொஞ்ச நேரம் தூங்க வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு வேலை செய்யணும். ஓகேண்ணா, thank you. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சிஸ்டர். சிஸ்டர் என்ன சொல்கிறீங்க? ரவி சிஸ்டர், காயத்ரி என்ன சொல்கிறீங்கன்னு புரியலையே எனக்கு. சிஸ்டர் உங்களோட ஸ்கூல் படி படிக்கிறாங்களா? புரியலையே. பேபி எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க? அவங்களா? ஜென்ஜோசப். அம்மாடி இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தை உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் நறுக்கு நறுக்குன்னு ஊசி போடுறேன் இரு. அம்மாடி. சரி சரி சரி. பேபி எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க? ஜென்ஜோஃபோஸ் ஸ்கூல். இது பக்கத்துலேயே இருக்கு சிஸ்டர். எங்க வீட்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு இருபது நிமிஷம் நடந்து போகணும். அவ்வளோ தூரத்துல இருக்கிறதுனால பக்கத்துலேயே இருக்கு அப்படிங்கிறதுனால சேர்த்துக்கிட்டோம், சேர்த்து விட்டாச்சு. சீர்காழிலாம் கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா வச்சுங்களேன், கூட்டிட்டு போறதுக்குலாம் ஆள் இல்லைல்ல, அதனால. என்ன பாப்பா இருமிட்டே இருக்கா? த த.
சிஸ்டர் நான் ஒன்று கேட்குறேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் பெஸ்ட்டா ப்ரைவேட் ஸ்கூலில் ப்ரைட்டா பெஸ்ட்டா சிஸ்டர் சொல்லுங்கள். அப்படியா? என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் சிஸ்டர். நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ப்ரைவேட் ஸ்கூலில் என்ன கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் நாலேஜ் தெரியும், அவ்வளோதான். நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ்லாம் இருக்கும். இருந்தாலும் வந்து ஒரு ஃப்ரீனஸ்ங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் இருக்கும். அது எனக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான் பிடிக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் என்னை பொறுத்த வரையும் பெஸ்ட்டு. ஏன்னா அங்கே வந்து ஜாலியாக இருப்பாங்க பசங்க, நல்லா படிப்பாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியாக இருக்காது. ஆனால் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் எப்படின்னா எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் வந்து இந்த படிப்புங்கிறது மட்டுமே அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பிள்ளைங்க வந்து ஒரு ஃப்ரீனஸாக விளையாட மாட்டாங்கங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். இப்போ மித்ராவை கொண்டு போய் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்துருக்கோம். ஆனால் வந்து அவங்க என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் பிறந்துட்டு தமிழ் கேட்டோம் அப்படின்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க, தமிழ் தெரியல அப்படிங்கிறாங்க. ஆ தமிழ் வந்து தெரியலங்கிறாங்க. ஆனால் இங்கிலீஷ் மீடியத்தில் நம்ம வந்து த கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும். ஏபிசிடி கரெக்டாக நம்ம சொல்லிடுவோம். அதே மாதிரி தமிழும் நம்மளுக்கு சுத்தமாக தெரியும், எல்லாமே நல்லா சொல்லுவோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கிலீஷை மட்டுமே நல்லா படிக்கிறா, தமிழை படின்னு சொன்னால் படிக்கவே மாட்டேங்குது. இப்போ ஒன் டூ த்ரீயை வந்து நீ இங்கிலீஷில் சொல்லக்கூடாது, தமிழில் சொல்லு பாப்பா அப்படின்னா ஒன் டூ த்ரீயை தமிழில் சொல்ல மாட்டேங்குது, இங்கிலீஷில் சொல்லுது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து இங்கிலீஷில் தான் இம்பார்ட்டன்ட் தராங்களே தவிர அவ்வளோவா தமிழுக்கு வந்து அவ்வளோவா இம்பார்ட்டனே வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் தர மாதிரி எனக்கு தெரியல. பிள்ளைங்க எல்லாருமே இங்கிலீஷ் மீடியத்தில் படித்த எல்லா பிள்ளைங்களுமே இந்த வார்த்தை தான் சொல்கிறாங்க. ஏன்னா அ தமிழ் எனக்கு வராது. ஒத்த கொம்பு போடுறது எங்க போடணும் அப்படின்னு தெரியாது. தொணைக்கால் எங்க போடணும்னு தெரியாது. அப்படின்னு சொல்லி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும் எனக்கு தமிழ் எழுதுனா அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால என் நானே வந்து காலேஜ் படிக்கிற வரைக்குமே நான் தமிழ் மீடியம் தான். இங்கிலீஷ் மீடியமே கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே நான் ஒன்னாவது படிக்கிறப்போ ஒன்னாவது சரியா படிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க வீட்டு எங்க அம்மா என்ன செஞ்சுட்டாங்கன்னா, என்ன ஒன்னாவதுலேயே ஃபெயில் போட சொல்லிட்டாங்க. நான் ஒன்னாவது ஃபெயிலு நானு. அதுக்கப்புறமா நான் டுவெல்த்தும் சரி, லெவல் டென்த்தும் சரி, நான் வந்து ஸ்கூல் ஃபெயில் ஆகவே இல்லை. காலேஜ்லேயும் அரியர் எதுவுமே எனக்கு கிடையவே கிடையாது. ஆ அந்த அளவுக்கு ஒரு கோச்சிங் கோச்சிங்லாம் நல்லா தான் இருக்கும். நம்ம பிள்ளைங்க நம்ம இப்போ நினச்சி என்னத்தை கொண்டு போய் சேர்க்குறோம் அப்படின்னா, ஆ நமக்கு தான் இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியலை, பிள்ளை கொஞ்சம் நல்லா இங்கிலீஷ் நல்லா பேசணும் அப்படிங்கிறனால நம்ம கொண்டு போய் அங்கே சேர்க்குறோம், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். நான் படித்தது கவர்மெண்ட் ஸ்கூல் பெஸ்ட்டு. ஆமாம், என்னோட பேபி கவர்மெண்ட் ஸ்கூல் சிஸ்டர். அப்படியா? Super sister, super super. இப்போ பாப்பாவே வந்து ஒரு ஃபிஃப்த்து வரைக்கும் தான், ஃபிஃப்த்து ஒரு அஞ்சாவது முடிக்கும் படித்தா போதும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப படிக்க வேண்டாம், கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் நல்லா பேச தெரிஞ்சா போதும். அதுக்கப்புறம் கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே சேர்த்தரலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன் நான். நீங்க இங்கிலீஷ் பேசுவீங்களா? ஆ எனக்கு வராது சிஸ்டர். படிப்பேன், நல்லா படிப்பேன், இங்கிலீஷ் எல்லாம் படிச்சிருவேன். ஆனா வந்து பேசுறது அவ்வளவா வராது எனக்கு. உங்களுக்கு வருமா? நீங்க படிச்சிருக்கீங்க, பேசுவீங்களா? எனக்கு இங்கிலீஷு ம் என்னது எனக்கும் இங்கிலீஷு ங்கிறீங்களா? வராதுங்கிறீங்களா? இல்ல வரும்னு சொல்றீங்களா? புரியலையே. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒன்றரை மணி நேரம் கூட வராது சிஸ்டர். பாப்பா தூங்கிட்டா. எப்படியாச்சும் அப்படியே படுக்க போட்டுட்டு நான் போய் கொஞ்சம் வேலை கிடக்கு சிஸ்டர். வீட்டை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சிரிச்சிருவீங்க, அந்த அளவுக்கு கிடக்கு கிச்சனு. அப்புறம் உள்ளார படுத்து தூங்குற இடம் எல்லாமே கண்ணாமுன்னான்னு அப்படியே கிடக்கு. காலையில் பாத்திரம் கழுவலை, நேற்று ஈவினிங் கழுவுன பாத்திரத்தை வச்சு எல்லாம் சமைச்சாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரேடியாக கிடக்கு. துணி இருக்குது, துவைக்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. நம்ம எப்போதுமே தமிழ் தான். ஆமாம் சிஸ்டர், எங்களுக்கு இங்கிலீஷ் வராது, தமிழே தான். ஆனால் சொல்கிறாங்க, ஆனால் இங்கிலீஷ் ஈஸி தான் அப்படின்னு. என்ன ஒன்று அப்படின்னா, தமிழில் வந்து நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்போம். ஆனால் வந்து இங்கிலீஷில் எப்படின்னா, சாப்பிட்டியாங்கிறது ஃபஸ்ட்டு வரும் போல இருக்கு, நீங்கிறது லாஸ்ட்டாக வரும் போல். அப்படிதான் அப்படிதான் வருது. நான் ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்துருக்கேன். இங்கிலீஷில் வந்து இப்போ வந்து பேனாவை எடு அப்படின்னு சொல்கிறது வந்து இப்படி திருப்பி வரும். எடுங்கிறது வந்து முன்னாடியும், பேனாங்கிறது வந்து பின்னாடியும் அப்படி வரும்.
Same to you home இப்படிதான் இருக்கு. இங்கேயும் அப்படிதான் சிஸ்டர் இருக்கு. காலைல ஏஞ்சி கன கன கனன்னு வேலை செய்ய, அது இல்லாம மார்கழி மாசம்னாலே நான் எனக்கு நான் மற்ற நாள்ல கூட நல்லா தூங்குவேன். ஏழரை மணி வரைக்கும் ஏஞ்சா கூட ஏஞ்சி போய் சரி பரவாயில்ல போ, ஏன்னா இங்கே தழை அதிகமாக கொட்டும் அப்படிங்கிறதுனால காலையிலே ஏஞ்சா கூட சரி பரவாயில்ல போ, சாயந்தரமா சேர்த்து எல்லாத்தையும் கூட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கூட படுத்துருவேன். ஆனால் மார்கழி மாசம்னாலே எனக்கு தூக்கம் வராது, சீக்கிரம் ஏஞ்சிருவேன். இன்னைக்கு லேட்டாக தான் ஏஞ்சேன். ஆனால் இப்போ ஒரு மூணு நாளாக சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். ஒரு அஞ்சரைக்குனா எந்திரிச்சு வாசல்ல அந்த குப்பையெல்லாம் கூட்டி கொளுத்தி அடிச்சு அள்ளிட்டு போய் கொட்டுறதுக்கே மணி கரெக்டாக ஆறாயிடும். இன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு தான் எந்திரிச்சேன். ஆறு மணிக்கு எந்திரிச்சு வாசலை கூட்டிட்டு குப்பை எல்லாத்தையும் கூ கூட்டி கூட்டி குமிச்சு குமிச்சு வச்சிருக்கேன், இன்னும் அள்ளலை. கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கேன்னா இதுக்கப்புறம் எல்லா குப்பையும் அள்ளிட்டு போய் கொட்டணும். தழை நிறைய கொட்டும் சிஸ்டர் இங்கெல்லாம், என்ன பண்றது? அதனால ஒரு வேலையும் செய்யலை, அப்படியே கிடக்கு. இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு பாப்பாவை ஹாஸ்பிட்டல் தான் சிஸ்டர் கூட்டிட்டு போகணும். மதியம் ஒரு பதினொன்றரைக்கு மேலே கிளம்புனால்தான் எங்கள் வீட்டுக்காரங்க ஸ்டேஷன் போயிட்டு இங்கே சீர்காழி வரதுக்கு கரெக்டாக இருக்கும். சீர்காழி வந்தாங்கன்னா அப்படியே போய் அவங்ககிட்ட பேலன்ஸ் வாங்கிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் காமிக்கணும். சரி ஓகே சிஸ்டர், வியூஸ் எதுவும் போகல, ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. நானும் கட் பண்ணிட்டு கொஞ்சம் வேலை இருக்குது செய்கிறேன், சரிங்களா? நீங்களும் வேலையை பாருங்கள். அப்புறமா லைவ் போடுறேன், ஒரு மதியானம் பக்கம் போடுறேன், இல்லைனா ஈவினிங் போடுறேன், சரிங்களா? பாப்பாவும் தூங்கிடுச்சு, இங்கே பாருங்க தூங்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போங்க பேபிக்கு. ஓகேப்பா, இதோ கிளம்ப வேண்டியதான். தூங்கிட்டு இருக்காங்களே, கொஞ்சம் வேலை செஞ்சு கிளம்பிடுவோம். இப்படிதான் காலில் படுக்க போடுறது வச்சு அப்படியே கொஞ்சம் நைஸாக அப்படியே ஏஞ்சி ஓடிடுறது. சரி சிஸ்டர், போயிட்டு வரேன். நீங்களும் டேக் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே பாய். பாக்கி வச்சு பாய் சிஸ்டர், பாய்.